ஆமா, நான் எவ்வளோ கேங்கா நின்று சொல்கிறானு. ஆ ஆ அப்படியே நான் என்ட்ரி பண்ணவா? என்ன வெயில் அடிக்குது, ஓகேவாண்ணா?
நல்லா உன்னோட ஆக்டர் நல்லா இருந்தது.
ஆ இருங்க, நான் இன்னும் முடிக்கல, நான் கேள்வி ஸ்டார்ட் பண்ணல.
நாளை ஆரம்பிக்கிறோம்.
இருங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எல்லாருக்கும்?
செம்மையா பிடிச்சிருந்தது. அது உன்னோட ஆக்டர் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
எப்படி சொல்றது, அந்த இடத்துல என் பையனை நான் பார்த்த மாதிரி இருந்தது எனக்கு. ஓகே,
நானும் அந்த படத்தை சொல்ல மாரி தான் அம்மா, நானும் உங்களுக்கு பையன் தானே, அந்த மாரி தான்.
ஆமா, சத்தியமா பையன்தான் எனக்கும். நீ படம் எல்லாமே எல்லாருமே நடிப்புங்கிற மாதிரி இல்லாம எதேர்ச்சியா பண்ணின மாதிரி இருந்ததே தவிர நடிப்புன்னு சொல்ல முடியாது.
ம் ஓகே. ம் ஓகே ஓகேம்மா. ஆ
ஒரு அந்த இடத்துல இருந்து அனுபவிக்கிற ஒரு இதாக தான் இருந்ததே தவிர நடிப்புன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது.
இது நான் போட்ட எல்லாமே எஃபர்ட் அப்படிதான் உங்க கண்ணுக்கு அப்படி தெரியுது.
நிஜமா நல்லா இருந்தது.
அந்த வலியை உணர முடிஞ்சது.
ஆ ஐயோ அம்மா, இது போதும்மா.
அதுதான் பெருசு.
ஆமாம்மா.
அப்படியே நெஞ்ச தொட்டுச்சு அந்த கதை.
ஐயோ.
சில காமெடி
ஏன்னா
ஆ
எல்லாம் ஆமீன் அப்படிங்கறது எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஆ
கேஷுவலா இது பண்ண மாதிரி இருந்துச்சு. டீம் ஒர்க்கா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆக்டிங்னு சொல்ல முடியாது, எல்லாமே வந்துட்டு ரியல் லைஃப்ல நடந்த விஷயத்த நீங்க சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது நடந்திருக்கு, இதையாவது புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கறது எங்களுக்கு சொன்ன மாதிரி ஃபீல் ஆச்சு.
ஆ ஆ கருப்பு கேட்டு ஒருத்தர் நடிச்சிருந்தா, அப்படி எப்படி நடிச்சிருந்தாரு?
ரொம்ப நல்லா இருந்தது. கருப்பு அவரா?
கருப்பு இதையா?
ஆஹா, அவரு எங்க வீட்லயே ஆக்ட் பண்ணிட்டு தான் இருப்பாரு. செமையா பண்ணுவாரு, நல்லா பண்ணுவாரு.
எங்க பேரன் இல்லப்பா அவனும், நீயும் என் பேரன் தான், அவனும் என் பேரன் தான்.
ஆமா ஆமா.
என்
ஆ
இவ்வளோ பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கும்போது
பேரன் வாய்ஸும் கொடுத்துருக்கான், உனக்கு டப்பிங் கொடுத்துருக்கான் மௌலி.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அதனால எல்லாருமே உங்க வாழ்க்கையில மென்மேலும் வளர்ந்து பெருசா நிலை உங்க நினைச்ச இடத்த எத்தணுங்கிறத நான் வாழ்த்துறேன்ப்பா உங்களை.
ஐயோ போதுமாம்மா, போதும். கண்டிப்பா கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
அதே மாதிரி இந்த படம் எடுத்தவங்கள்ல இருந்து புதுசா இசையமைச்சவங்கள்ல இருந்து எல்லாரோட வாழ்க்கையிலும் உயரணும்னு நான் வாழ்த்துறேன், மனசார வாழ்த்துறேன்.
ஆ ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
நான் குடும்பத்தை எந்த அசிங்கமும் இல்லை, தாராளமா குடும்பத்தோட வந்து பார்க்க வேண்டிய படம்.
ஆ
பெட்ஸை நம்மளால காப்பாற்ற முடியலைன்னா காப்பாத்துற இடத்துல கொண்டு போய் விட்டுறலாம், உயிரை எடுக்கக்கூடாது, புரியுதா?
ம் இது சொல்லுங்க. ஆ ஓகேம்மா.
அது வந்து தவறான விஷயங்கிறத இந்த இடத்துல நான் அதை வந்து உறுதிப்படுத்துறேன் நான், புரிஞ்சாங்கன்னு.
ம் ம் சொல்றீங்க. ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகே ஓகேம்மா.
அதனால எல்லாருமே எல்லாரோட உயிரும் வலியும் ஒண்ணுதான், சிரிப்பும் ஒண்ணுதான்.
ஆமாம்மா, கண்டிப்பா.
அதுக்கு ஜாதியும் இல்லை, மதமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
இல்லைம்மா. ஆமாம்மா.
அழுகைக்கும் சிரிப்புக்கும் எல்லையே இல்லை, ஜாதியும் கிடையாது.
ம் இல்லை. ஆமாம்மா.
ஆனா அது மாதிரி இந்த குழந்தை மாதிரி அந்த நாயை ட்ரெயின் பண்ணாம ஒரு தெரு நாயை கொண்டு வந்து எவ்வளவு அழகா நடிக்க வச்சிருக்காங்கிறது இதுல புரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆமாம்மா.
இன்னொன்னு, நாங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, கம்யூனிஸ்ட் தோழர் வந்து எப்படி வழிகாட்டினாங்களோ அந்த அந்த விதமெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ ஓகே. ஆ ஆ ஓகே ஓகேம்மா, புரியும்.
மனசார நான் வாழ்த்துறேன்ப்பா, எல்லாத்தையுமே வாழ்த்துறேன்ப்பா.
ஓகேம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா,
மேன்மேலும் ஆமா
எல்லாரோட நடிப்பும் நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
நல்லா இருந்ததுப்பா. ஓகேம்மா, விஷ் you all.
Okay,
மேலும் நீ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு என்னோட விஷஸ்.
நன்றி நன்றி.
அதெல்லாம் பயங்கரமா, அதெல்லாம்
ஐயோ.
ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அதான் அந்த க்ளோஸ் ஷாட் எல்லாம் ரொம்ப கனெக்டடா இருந்தது.
அழுதுட்டாங்கல்ல உட்காந்து அழுதுட்டு
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது சில என்னதான் நம்ம அடிச்ச சீனா இருந்தாலுமே அந்த தண்ணி குடிக்கிற சீனை நான் பயந்துட்டேன். எங்க அந்த தண்ணி குடிக்க எட்டி போகும்போது அப்படியே அடிச்சிருவாங்களோ அமுத்திருவாங்களோ ஒரு அளவுக்கு பயம் இருந்தது.
உள்ள அமுத்திடுவாங்களோ அப்படின்னு நினைச்சேன். இவ அழுதுட்டே தான் இருந்தா ஒவ்வொரு சீன்.
கயிறு அழுதுட்டு தான் இருந்தேன். ரொம்ப அந்த சீனு நம்ம அது ரொம்ப அதோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ஒரு ஃபீல் வரும்.
ம். ஆ.
நம்ம படமா படமா இப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த ஃபீல் வராது.
புரியாது.
நம்மளை அது கனெக்ட் கொண்டு போயிருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம ஒரு டச்சிங்கான ஒரு சீன் எல்லாம் வர்றதுனால மட்டும்தான் நம்ம அங்கே ஃபீல் பண்ணி உட்கார முடியும்ல.
ஆமா ஆமா.
அது கண்டிப்பா இந்த படத்துல இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
அந்த ஃபால்ஸ்ல இருந்து குதிக்கும் போது சுற்றுவாங்கன்னு நினைச்சீங்களா?
அந்த பையன் வந்து
ஐயோ,
இல்ல
ரெண்டு பேர் குதிச்சுட்டாங்க, நீ குதிக்கலையே அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது.
நான் என்ன நினைச்சேன், சோலி முடிஞ்சுன்னு நினைச்சேன்.
ஏன்டா அவனுங்களா நீ குதிச்சிருக்கலாம் இல்லடா.
ஐயோ அவங்க சுடுறதுக்கு வர்றாங்க, நீ ஏன்டா குதிக்காம இருக்கிற, குதிச்சிரேடா, சுட்டுடுவாங்களேடா அவங்க உன்னைய அப்படின்னு அத்தனை ஒரு ஆதங்கமா இருந்தது.
பரவாயில்ல, கால்ல சுட்டதோட
காலில் சுட்டதுக்கு அப்புறம் நீ குதிச்சது காலோட போச்சு.
நான் நினைச்சேன் இவனோட சோழி இதோட முடிஞ்சு
எனக்கு அந்த ஸ்பாட்ல சோழியை முடிச்சிட்டாங்க.
நல்லா இருக்கு,
அதோட நாங்க அங்க போட்ட வழி அந்த எஃபோர்ட்டை போட்டு தான் இந்த படத்துல உங்க
எஃபெக்ட் ஐயோ கண்டிப்பா கண்ணு, ஆமா
நல்லா இருக்கு.
பேச்சுலயும் உங்க சிரிப்புலயும் நான் பாக்குறேன், கண்ணுலயும் பாக்குறேன்.
உண்மையிலே கண்டிப்பா கண்டிப்பா செமையான வலி அது.
மென்மேலும் வருவ,
ஆ.
நான்
உடம்பு கொஞ்சம் ஏத்திக்கோ. அடுத்தது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ற மாதிரி செம்மையா பண்ண.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா நான் பண்றேன் உங்களுக்காக வந்து நான்.
மாஸ்டர் படத்துல நீ நடிச்சதும் அவ்வளவு சூப்பரா இருந்தது.
ஐயோ ஆமா
அது உனக்கு ஒரு அஸ்திவாரம் இல்லையா?
ஆமாம்மா ஆமாம்மா
அதான் சொல்றேன், ஒரு நீ யாரு மோதிர கையால குட்டு போடணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா கண்டிப்பா
அந்த ஒரு சீன் நடிச்சது உனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து ரெண்டாவது படம் அருமையான பண்ணியிருக்க.
கண்டிப்பா. ஆமாம்மா. ரொம்ப
இன்னும் நிறைய படங்கள் உனக்கு கிடைக்கணும், புரிஞ்சுச்சா?
போதுமா போதுமா.
நீ வாகண்ணே வீட்டுக்கு வா தங்கம், நீ இதயனோட நீயும் வீட்டுக்கு வா, புரிஞ்சுதா?
ஃபேமிலி நானும் ஒருத்தனும் எனக்கு புரிஞ்சிச்சுமா. ஆ கண்டிப்பாம்மா கண்டிப்பா. ம் ஓகே ஓகேம்மா ரொம்ப நன்றி.
ஓகே தங்கம். உங்களுக்கும் அதே மாதிரி விஷயம் ஆல் the best. வாழ்க வளமுடன். படத்தில் நடிச்சவங்க இசையமைச்சவங்க சகலரும் நல்லா நடிச்சிருக்கிறீங்க.
ஓகே ஓகே.
அவங்க வாழ்க்கையில மென்மேலும் பெருகி நல்லா வளர்ந்து வரணும், நிறைய சான்ஸ் கிடைக்கணும், உயரத்தை எட்டணும், நினைச்ச இடத்தை எட்டணும்.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா கண்டிப்பா. ஆமாம்மா கண்டிப்பா எட்டுவோம்மா.
ஓகேயா?
உங்க.
பாய் தங்கம். பாய்.